Virudhunagar மாவட்டத்தில் ஒரு வாரத்தில் 2 பட்டாசு ஆலைகளில் விபத்து ஏற்பட்டு உயிர்களை பறித்துள்ளது. பட்டாசு ஆலை விபத்துகளை தடுக்க அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
தொழிலாளர்களுடைய கவனக்குறைவு தான் முக்கியமாக பார்க்கப்படுது. அவங்க கரெக்டாக தொழில் பண்ண இந்த உயிர்ச்சியை தடுத்துருக்கலாம். இது போக அதிகாரிகளும் அவங்களோட வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கணும். ஆய்வுன்ற பேரில் வந்து சும்மா பேருக்கு போயிட்டு அவங்க பார்த்துட்டு வரதை விட அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சுருந்தாங்கன்னா இந்த விபத்து தடுத்துருக்கலாம். இதனால் கேட்டுக்கொள்ள தமிழக அரசு இதை முதலில் துரிதப்படுத்தி எல்லாரும் அந்த ஆய்வுகள் கரெக்டாக செய்யணும்னு என் தாழ்மையான கருத்து.
அரசாங்கம் வந்து இன்னும் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தாமல் இருக்கிறாங்க. இன்னும் விழிப்புணர்ச்சி தொழிலாளருக்கு ஏற்படுத்தணும். அந்த ஏற்படுத்தினா தான் அவங்களுக்கு வருமே தவிர மற்றபடிக்கு நம்ம இதை வந்து நீங்கள் நாங்கள் மட்டும் பேசி பிரயோஜனம் கிடையாது.
தமிழக அரசு அதிகாரிகள் உடனடியாக வந்து ஆய்வு பண்ணி அந்த பேப்பரை வந்து திருப்பி அவங்கள பார்த்த பிறகு இடத்துல போய் தான் கொடுக்கணுமே தவிர இவங்க கையெழுத்து போட்டு லஞ்சம் பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. பயிற்சி பட்டறையை வந்து தொழிலாளர்களுக்கு வந்து சரிவர நடத்தவில்லை. தொடர்ந்து இப்போ வந்து 11 உயிர் போயிருக்கு. இனி என்ன நடக்கும்னு தெரியாது. அதனால் நேரடியாக ஆய்வு பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இந்த தொழிலாளர்கள் பிரச்சனையை வந்து நிவர்த்தி பண்ண முடியும்.
இந்த விபத்துகளை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு நிர்ணயிக்கக்கூடிய அல்லது அது கடைபிடிக்க வேண்டிய அந்த விதிமுறைகளை மிக கடுமையான முறையிலே கண்காணித்து கடைபிடிக்க வேண்டும். என்ன விதிமுறைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் மிகச் சரியாக கடைபிடித்தாலே விபத்துகளை பெருமளவில் குறைத்து விட முடியும்.
உரிய பாதுகாப்பு வசதி இல்லாமல் தான் அடிக்கடி தீ விபத்து ஏற்படுது. இது வந்து தமிழக அரசு தலையிட்டு பட்டாசு ஆலையில் உரிய பாதுகாப்பு வசதி செஞ்சு கொடுக்கணும். இப்போ தொழிலாளர்களோட பாதுகாப்பை அவங்க முன்னெடுத்து நடத்தி தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வசதியை செஞ்சு கொடுக்கணும்.
பட்டாசு ஆலைக்கு கடுமையான விதிமுறைகள் விதிக்க வேண்டும். அந்த விதிமுறையை பட்டாசு அதிபர்கள் பின்பற்ற வேண்டும். தொழிலாளர்கள் குறைவாக போட்டு வேலை வாங்க வேண்டும்.
தொழிலாளர்களுக்கு வந்து முறையான பாதுகாப்பு இல்லாத வகையில் அமைச்சிருக்கிறனால அது வந்து பெரிய லெவலில் வந்து இப்போ அடிக்கடி விபத்து நடக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதை தகுந்த அதிகாரிகளும் சரி, அங்கே உள்ள நிர்வாகமும் சரி, அதை முறையாக கண்காணிச்சாங்கன்னா இது போன்ற வெடி விபத்துகளை வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.